அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக நாங்கள் ஒன்றை விட்டு ஒரு நாள் கேள்வி பார்த்து கொண்டு வரோம். அதுக்கு முதல்ல எனக்கு கனகாலமாக யாழ் நகரில் ஒரு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண இருந்தேன். அது வந்து நான் போன தைப்பூசம் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். நாங்கள் நினைச்சதை விட நிறைய மாணவர்கள் வந்து ஜாயின் ஆகிருக்கிறீர்கள். அவ்வளோ தூரத்தை கொண்டு போய் சேர்த்த அனைத்து ஆசிரியர்கள், நண்பர்கள், பழைய மாணவர்கள், பெற்றோர்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த காணொலி போஸ்ட் பண்ணுற நாள்ல இருந்து கொக்கியில் வந்து அட்மிஷன் நான் நிப்பாட்டுறேன். தரம் நாலு ஒரு பேட்ச், தரம் அஞ்சு ஒரு பேட்ச் தான் ஸ்டார்ட் பண்ணுறது இருந்தது. அப்புறம் தரம் நாலில் பிள்ளைகள் கூடி நாங்கள் ரெண்டு பேட்சாக எடுத்துக்கொண்டிருக்கோம். தரம் அஞ்சுக்கு ஒரு பேட்ச் போய் கொண்டிருக்குது. இதுக்கு பிறகு கொக்கியில் நாங்கள் அட்மிஷன் கொடுக்குறதா இல்லை, அட்மிஷன் நிப்பாட்டிக்கொள்கிறேன். வந்த அவ்வளோ பிள்ளைக்கும் எங்களை எங்களை நம்பி வந்த அவ்வளோ பிள்ளைகளையும் சிறந்த ஒரு பெறுபேறுகளை எடுக்க எங்களால் முடிஞ்ச முயற்சிகளை நாங்கள் அந்த கிளாஸை நாங்கள் செய்வோம். தொடர்ச்சியாக யாழ் நகரை தொடர்ந்து தென்மராட்சியிலையும் வந்து தென்மராட்சியில் சாவச்சேரியில் அடுத்த மாதம் முதலாம் தேதி மட்டத்தில் தரம் நாலு தரம் அஞ்சுக்குரிய வகுப்புகள் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு வச்சிருக்கிறோம். அப்போ அதில் அட்மிஷன் தேவையானாக்கள் கீழே தர கண்டாக்ட் நம்பரை கால் பண்ணி உங்களோட அட்மிஷனை வந்து நீங்கள் புக் பண்ணிக்கொள்ளுவோம். குறிப்பிட்ட அளவு மாணவர்களுக்கு தான் அங்கேயும் கிளாஸஸ் நடக்கும். சொன்னது போல் கொக்கியில் வந்து இனி வந்து எந்த ஒரு அட்மிஷனும் நாங்கள் கொடுக்க மாட்டோம். இது ஒரு காணொலிக்காக சொல்றேன், கட்டாயம் வேறு எந்த ஒரு மாணவர்களுக்குமே நாங்கள் இனி அட்மிஷன் தர மாட்டோம். ஓகே, தொடர்ச்சியாக நாங்கள் பிள்ளைகள் ஓகேவா?
பாருங்க பிள்ளைகள், அவினாஷ் ஒரு புத்தகத்தில் பதினைந்தாம் பக்கத்திலிருந்து எண்பதாம் பக்கம் வரை வாசித்த போது பத்தொன்பது, இருபது, இருபத்தஞ்சு, முப்பது ஆகிய பக்கங்கள் கொண்ட தாள்கள் கிழிக்கப்பட்டிருந்தது எனில் அவன் வாசித்த பக்கங்கள் எத்தனை? அப்ப முதலாவது பிள்ளைகள் அவர் வாசித்த பக்கங்களை பார்ப்போம். அப்ப எண்பதாம் பக்கத்திலிருந்து அந்த பதினஞ்சுல இருந்து எண்பதான தொடங்கி இருக்கிறார். அப்ப கழிப்போம் என்ன? அப்ப எண்பதுல பதினஞ்சு போனால் அறுபத்தி அஞ்சு வரும். ஓகேவா? இங்க பாருங்க பிள்ளைகள், பதினைந்தாம் பக்கத்தில் இருந்துன்னு சொன்னால் அங்க ஒன்று கூடும். அப்ப அதோட ஒன்றை கூட்டுனீங்க என்றால் அறுபத்தி ஆறு பக்கங்களை அவர் வாசிச்சிருப்பார். அப்ப சில பிள்ளைகள் நாங்கள் என்ன செய்வோம் என்றால் ஒன்று ரெண்டு மூன்று நாலு பக்கம் சார், அப்ப நாளை கழிச்சு அறுபத்தி ரெண்டு ஆண்டு யோசிப்பீங்கள். அப்படி யோசிக்க கூடாது. இங்க பாருங்க, பத்தொன்பதும் இருபதும் சேர்ந்து பிள்ளைகள் ஒரு பக்கமா வரும். அதே போல இருபத்தி அஞ்சாம் பக்கம் கிளிபடைக்க பிள்ளை யோசிச்சு பாருங்க, அதுக்கு பின்னுக்கு இருக்க இருபத்தி ஆறாம் பக்கமும் கிளிபடும். அதே போல முப்பதை கிளிக்க பிள்ளை அதுக்கு முன்னுக்கு இருந்த ஒன்று கிளிபட்டிருக்கும், ஆனா இருபத்தி ஒன்பது கிளிபட்டிருக்கு. சரி, அப்ப என்ன செய்ய போகுது? அந்த செட் செட்டா தான் கிளிய போகுது. அப்ப எத்தனை பக்கம் கிளிபட்டிருக்கு? ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு பக்கம் கிளிபட்டிருக்கு. அப்ப அறுபத்தாறுல இருந்து ஆறை கழிச்சோம் என்றால் அறுபது. ஆகவே விடை அறுபது. ஓகே பிள்ளைகள், எப்பவும் போலதான் காணொலி முடிவில் தரம் மூன்று தரம் நாலு தரம் அஞ்சு மாணவர்கள் அவங்களோட பேரை கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மாத முடிவில் கொடுக்குற முறையில ஒருவருக்கு இங்கிருந்து நுண்ணறிவு புத்தகம் அனுப்பிவிடுவேன். ஓகே பிள்ளைகள், பாய்.